வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள் தான், பாக்கியசாலிகள் தான், இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்றவர்கள். இன்று வரை நீங்கள் பார்த்த சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் இவை அனைத்திலும் கடவுள் உங்களுக்கான சில வாழ்க்கை நெறிகளை நெறிமுறைகளை கண்டிப்பாக உணர்த்தியிருப்பார். இதை தான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பண்ணால் இது நடக்கும் அப்படின்ற சில விஷயத்த சிம்டம் காட்டியிருப்பார். இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்குத்தான் கஷ்டங்கள் வந்து அந்த கஷ்டத்தின் மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய நபராக மாறுவார்கள், மிகப்பெரிய இடத்தை அடைவார்கள். அப்படிப்பட்ட நபர்கள்தான் நாம் அனைவருமே. நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கை அனுபவங்கள் தான் நம்மளை சிறந்த இடத்துல அமர வைக்க போகுது. அப்படி பார்க்க போனால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஐயா, உங்களுடைய அன்பும் ஆதரவும் எல்லையற்றது, விலைமதிப்பில்லாதது. நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் இன்றைக்கி 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி ஆஸ்திரேலியா, கனடா, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்லி கடல் கடந்து நம்மளுடைய பதிவுகள் போய் எல்லாருடைய மனசுலையுமே இடம்பெற்று, நம்ம பதிவுகள் மட்டுமல்ல, நம்ம கொடுத்த மூலிகை சாம்பிராணியும் கடல் கடந்து போய் எல்லாருடைய வீட்டிலையும் இடம் பெற்றுருச்சு. இது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அளிக்குது. உண்மையிலுமே சொல்கிறேன், நல்லதை எதிர்பார்த்து இதை நாங்கள் தயார் பண்ணோம். அந்த நல்ல அதிர்வலைகள், அதாவது ஒரு விஷயத்தை பண்ணும்போதே நம்ம மனசில் அதை எந்த எண்ணத்தை வச்சு நம்ம அந்த விஷயத்தை பண்ணுறோன்றதை பொறுத்து தான் இருக்குது அதில் ஏற்படக்கூடிய அந்த நல்லதும் கெட்டதும். இந்த சாம்பிராணி தயாரிக்கும் போதே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இதை பயன்படுத்தும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்ல நல்ல மாற்றங்கள் வருன்ற கற்பனையோடு நம்ம தயார் பண்ணோம். அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட நம்மளை கனெக்ட் பண்ணிருச்சு. நம்ம பதிவுகளை சொல்லியிருப்போம், ஐயா நல்லதை நினச்சி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு. அதே முறையவே இந்த சாம்பிராணி தயாரிக்கும் போது நம்ம பயன்படுத்திட்டோம். இதை வாங்கி பயன்படுத்தும் போது அவங்க லைஃப்பில் என்னென்ன நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும், வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறகு, இது எல்லாமே இறைவனுடைய அருளால் அந்த நல்ல அதிர்வலைகள் கனெக்ட் ஆகும்போது அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு நம்ம இயற்கையாக தயார் பண்ணோம். அந்த வைப்ரேஷன் இதுக்கும் வேலை செஞ்சிருச்சு. நம்ம பதிவுகள் எப்படி எல்லாருக்கும் ஒரு மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளுணர்வு சொல்லிச்சுங்க, உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்கணுன்னு எவ்வளோ பேர் என்னோட வயதில் மூத்தவர்கள் மனசார வாழ்த்துனீங்க. அந்த வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆசீர்வாதமும் தான் இன்னைக்கு நம்ம தயாரித்து இந்த நல்லது இனியாவும் நல்லதே நடக்கட்டும் என்று கொடுத்த இந்த சாம்பிராணி கடல் கடந்து போய் எல்லாருடைய வீட்லேயும் இடம் பெற்றுட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். இன்னும் சில நாட்களில் வெப்சைடு நம்மளுது நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் இந்த நாட்டில் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்மளுடைய சாம்பிராணி ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வர வைக்கலாம். வீடு தேடி வரும் நல்லது. இனியாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஐயா? இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் ஒவ்வொரு முறை சிம்ம ராசிக்காரர்கள் பதிவை போடும்போது அவ்வளோ பேர் வந்து குவிஞ்சிடுறாங்க அந்த பதிவை பார்க்கறதுக்காக. ஏன்னா நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் வாட்ஸ்அப்பில் நமக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தீங்க. நான் எல்லா ரெக்கார்டையும் கேட்டுட்டு தான் இருக்கேன். என்னென்ன நீங்கள் பேசியிருக்கீங்க, என்னென்ன அனுப்பியிருக்கீங்க, உங்கள் மனசில் நம்முடைய வார்த்தைகள் எப்படி இடம்பெற்றிருக்கு, எப்படி பதிஞ்சிருக்கு, நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டீங்கன்றதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். சிம்ம ராசிக்காரர்கள் திரும்பவும் அந்த வார்த்தையை நான் அழுத்தி சொல்கிறேன், உலகத்தை ஆளக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இன்னைக்கு நொடிஞ்சு போய், பயந்து போய், மனசு உடஞ்சு போய், கடன் பிரச்சனையில் அல்லது வேலை இல்லாத பிரச்சனை, திருமணம் ஆகாத பிரச்சனைன்னு எந்த காரணத்தை வேணாலும் சொல்லுங்கள். அந்த காரணத்தால் நீங்கள் உடஞ்சு நீங்கள் ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், சிம்மராசிக்கான அழகே அது இல்லை. சிம்மராசிக்கான ஒரு ஐடென்டிஃபை அது கிடையாது, உங்களுக்கான அடையாளமே அது கிடையாது. நீங்கள் அப்படி இருக்கக்கூடிய நபர் இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் காரணங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள். ஏங்க எங்களுக்கு இதுதாங்க நடக்குது, இதுதாங்க நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். காரணத்தை சொல்லக்கூடிய நபர்கள் என்றைக்குமே ஒரு விஷயத்தை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த வேலைக்கு சூழ்நிலைகள் இடம் தரும் சொல்லுங்க? சூழ்நிலைகள் நம்ம நினைச்ச மாதிரி எல்லா நேரத்திலையும் இடம் தராது. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள், நீங்கள் உங்களுக்கு தெரியும் நான் சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு. உங்கள் லைஃப்ல எந்த வேலை எடுத்து எதை பண்ணும்போது உங்களுடைய முயற்சி தன்னம்பிக்கையில தாங்க இன்னைக்கு நீங்கள் உங்கள் சொந்த காலில் நிற்கிறீங்க. யார் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா, யார் வந்து கை கொடுத்து தூக்கி விட்டா, ஏங்க உங்களை நீங்கள் எப்போ விழுவீங்கன்னு தானே உங்களை சுற்றி காத்துட்டு இருக்காங்க சொல்லுங்க. சொந்த பந்தங்கள், நண்பர்கள்னு எத்தனை பேர் உண்மையா இருக்காங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உண்மையான உறவுகள் உங்க லைஃப்ல இருக்காங்கன்னா உண்மையிலுமே சொல்றேன், நீங்க கொடுத்து வச்சவங்க, புண்ணியம் பண்ணவங்க, பாக்கியசாலிகள். அதுக்குன்னு மற்றவங்க பாவம் பண்ணவங்கன்னு நான் சொல்ல வரல ஐயா. இங்க யார் எப்படி என்ன நினைக்கிறாங்க, எந்த பார்வையில பார்க்குறாங்கன்னு நம்மளால முழுசா சொல்ல முடியாது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் தற்பொழுது இந்த மீன ராசியில அமர்ந்திருப்பது, இந்த கால சக்கரத்தின் 12வது வீட்டின் சனி பகவான் இந்த ஜூலை 13 இருந்தே பார்த்தீங்கன்னா நவம்பர் 27 வரைக்குமே வக்கர நிலையை அடைய உள்ளார். அப்போ பாருங்க, இந்த 138 நாள் சனி பகவான் தரக்கூடிய பலன் மிக மிக முக்கியமான பலனாக இருக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. நான் அதாவது போன வருஷமே நான் சொல்லியிருந்தேன், இந்த வருஷம் வரக்கூடிய அஷ்டம சனி எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்க போகுதுன்றதை நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இந்த வருஷம் போட்ட சிம்மராசி பதிவுகள்லையும் நான் சொல்லியிருந்தேன், ஐயா இந்த அஷ்டம சனியில தான் நீங்கள் நல்லாவே சம்பாதிக்க போறீங்க. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி இதுதான் உண்மை.
வாய்ப்பை உருவாக்கக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு போவாங்க. வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு போவாங்க. அடிப்படை விதிகளை ஃபாலோ பண்ணணும். புதிய நபர்களை நம்பி பெரிய பணத்தை எங்கேயும் போட்டுறாதீங்க. கூட்டு தொழில் அப்படின்ற பேரில் உங்களை அப்ரோச் பண்ணி உங்களுடைய திறமையை பயன்படுத்தி முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி அப்ரோச் பண்ணி வருவாங்க. கவனமாக அவங்கள அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு முன்னாடி வந்துருங்க. ஏன்னா ஐயா, 10 பேர் செய்கிற வேலையை நீங்கள் ஒருத்தரே பண்ணிடுவீங்க. உங்களுக்கு எதுக்கு 10 பேர் வேலை செஞ்சு தரணும்? நீங்கள் ஒருத்தரே அலைஞ்சு திரிஞ்சு எல்லா விஷயத்தையும் கரெக்டாக கையில் கொண்டு வந்து சேர்த்துருவீங்க. அந்த திறமை உங்களுக்கு இருக்குது. ஆளுமை திறன் கொண்ட நபர்கள் நீங்கள். ஆனால் அப்படிப்பட்ட உங்களை தான் நேக்காக பேசி சில விஷயத்தை உங்களை நம்ப வச்சு உங்களை பயன்படுத்தி மற்றவங்க முன்னேறணும்னு நினைப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் எப்பவுமே இந்த வார்த்தையை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க, தொழில் ரீதியாக பேசுகிறாங்க, பண ரீதியாக பேசுகிறாங்கன்னா கவனமாக இருங்க. உங்களை பயன்படுத்திக்க தான் நினைப்பாங்க பெரும்பாலான நபர்கள். அது ஆரம்பத்தில் தெரியாது. ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணி அவங்க கூட சேர்ந்து நீங்கள் பண்ணும்போது சில இடத்துல சில தவறு நடக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக தட்டி கேட்பீங்க. அப்படி தட்டி கேட்கக்கூடிய நேரத்தில் தான் தெரியும் உங்களுக்கு ஃபேவரபுளாக பேசுகிற நபர்கள் எல்லாம் யார் அப்படின்றது. அவங்க இன்னைக்கு எதுக்காக பேசுனாங்கன்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உங்களை பயன்படுத்திக்க முயற்சி செய்வார்கள். அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அது முக்கியமாக இந்த அஷ்டம சனியில். அதுதான் நான் சொன்னேன், நீங்கள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான், கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். எந்த வேலையாக இருந்தாலும் உங்கள் கையை நம்பி இருக்கணும், உங்களை நம்பி இருக்கணும். மற்றவர்களை நம்பி இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் தந்து அவங்க வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கான ஒரு கட்டளை நீங்கள் இடுவீங்க, அவங்க வேலை செய்வாங்க, அதுக்கு அவங்க சம்பளம் வாங்கிக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் நீங்கள் மற்றவர்களை உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் பார்ட்னர்ஷிப்போ இல்லை உங்களை நம்பியோ மற்றவர்களை நம்பியோ நீங்கள் ஒரு விஷயத்துக்கு போய் நிற்கிறீங்கன்னா அங்கே தான் கவனமாக இருக்கணும். நீங்கள் இந்த 138 நாள் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லதையும் கொடுக்க இருக்கார். ஆனால் அந்த விதிமுறைகளை மாற்றி யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக சரிவை சந்திப்பார்கள், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். சரிங்களா? குறிப்பாக தெளிவாக சொல்லணும்னா ஜூலை 13 அக்டோபர் 3 வரைக்குமே இந்த 83 நாள், 83 நாள் முதல் மாற்றம், முதல் படிக்கட்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூலை 13லேருந்து அக்டோபர் 3 வரைக்கும் முதல் படிக்கட்டு, நீங்கள் ஏற வேண்டிய முதல் படிக்கட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நவம்பர் 27 வரைக்குமே அக்டோபர் 4லேருந்து, இப்போ நான் சொன்னது ஜூலை 13லேருந்து அக்டோபர் 3 வரைக்கும் முதல் படிக்கட்டு, உங்களுக்கு வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான முதல் படிக்கட்டு. ரெண்டாவது படிக்கட்டு தான் அக்டோபர் 4லேருந்து 27 வரைக்குமே.
குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கிறார். அப்ப அந்த வகையில் சனி வக்கர பயிற்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 6க்கும் 7க்கும் உரியவர். சரிங்களா? தற்பொழுது 8ஆம் இடம் என்னும் அஷ்டம ஸ்தானத்துல வக்கரமாக பயணிக்க போறார். பொதுவா சிம்ம ராசிக்கு இந்த சனி பகவான் அஷ்டம சனினாவே கெடுதல் செய்யக்கூடிய கிரகம். ஆனால் இப்போது சனி வக்கரமாக இருப்பதால தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு நல்லதை கொடுக்க போறாரு. அதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். கிரக நிலைகள் எப்படி மாறுது, எப்படி அதற்கான தாக்கம் நம்ம லைஃப்குள்ள வருது, அது எப்படி நம்மளுக்கு நடைமுறையில் சாத்தியமாகுதுன்றது எல்லாத்தையும் ஓரளவுக்காவது நம்ம கணிச்சு தெரிஞ்சுக்கணும். எதையுமே அளவோடு எடுத்துக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. அதனால தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான அளவுகளை மீறாம தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு நல்லதை பெற்று அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருங்க. இங்க நேரம் காலம் மிக மிக குறைவு. எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும், எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும், எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அப்போ அதிகமாக ஆராய்ஞ்சா அதில் இருக்கிற மைனஸும் தெரியத்தான் வரும். அதில் இருக்கிற மைனஸ் வந்து நமக்கு மைண்ட் டிப்ரெஷனை கொடுத்துரும், ஒரு உற்சாகத்தை கெடுத்துரும். நல்லதை மட்டுமே பாருங்கள், நல்லதை அடையலாம். சிம்மராசி நண்பர்களே, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். வேலையில் இருந்து வந்த அழுத்தம், அலைச்சல், டென்ஷன் இவை எல்லாம் இனி படிப்படியாக நீங்கும். நீண்ட நாட்களாக ஒரு நல்ல செய்திக்காக காத்திருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இனி அந்த நல்ல செய்தி வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, படித்த படிப்பு ரீதியாக வந்து சேரும். கடந்த 3 மாசமாவே அலைச்சல், வேலை பளு, உயர் அதிகாரிகளால் வந்த சில மன அழுத்தம், அதுதான் வேலை அழுத்தம் தான், இது எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம். இடமாற்றம் ஏற்படும், பதவி உயர்வு நிச்சயமாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்த பாதிப்புகள், சவால்கள் நீங்கும். மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பது வெளிநாடு யோகத்தை உருவாக்குது. வெளிநாடு வேலை வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐயா, நான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், செவ்வாய் பயிற்சியில் இந்த காலகட்டத்தில் முருகனுடைய அருளால் பல நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் பாருங்க, அதிகமாக ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சிந்தனைகள் போயிட்டு இருந்திருக்கும். தற்போதைய காலகட்டம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் அது உண்மைன்னா கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆன்மீக கோவில் பக்கமே போகமாட்டேங்கன்னு சொன்ன சிம்ம ராசிக்காரங்க கூட இப்போ போய் ஒரு 2 நிமிஷம் அமைதியாக நிம்மதியாக உட்காந்துட்டு வரலாம்ப்பான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பீங்க. ஏன்னா காலகட்டம் உங்களை அப்படி மாற்றிட்டு இருக்கு. எந்த விஷயம் பண்ணாலும் சரி, அதன் மூலமாக நல்லது வருதுன்னா மட்டும் நீங்கள் எதையுமே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறது, வழிபாடுகள் பண்ணுறதுலாம் உண்மையுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதே போல தான் வாழ்க்கையில் மற்ற எல்லா விஷயத்திலையும் நம்ம கவனத்தை செலுத்தணும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் அவசர முடிவு எடுத்துட்டாங்கனாவே சிக்கலில் மாட்டிக்கிறாங்க.
அந்த டைமுக்கு அவங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியும், சூப்பராக தெரியும், ஓகேன்ற மாதிரி இருக்கும். பட் நாட்கள் போக போக தான் தெரியும் இது நமக்கான சரியான ஒரு இடம் இல்லை அப்படின்றது. இதை அவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையின் அனுபவ பாடத்தில் பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. சரிங்களா? இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் நீங்கள் மீண்டும் பிறந்து வரக்கூடிய காலகட்டம். என்னங்க மீண்டும் பிறந்து வரக்கூடிய? ஆமாம், சில ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இது கண்டிப்பாக தேவை. என்னன்னா ஐயா, உங்களுக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். இந்த பக்கம் உங்கள் லைஃப்பை பாருங்கள், இந்த பக்கம் போனால் நீங்கள் ராஜா, இந்த பக்கம் போனால் நீங்கள் படாத எல்லா கஷ்டத்தையுமே லைஃப்பில் பார்க்கணும். அப்போ இந்த ரெண்டு வழி இருக்குது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க இங்கே வர்றீங்க, அப்படியே நடந்து வர்றீங்க. லெஃப்ட்டு போனால் கஷ்டம், ரைட்டு போனால் ராஜா மாதிரி வாழ்வீங்க. அப்போ ரைட்டில் கட் பண்ணி தான் ராஜாவாக வாழணும் தான் நீங்கள் நினைப்பீங்க, ராணியாக வாழணும் தான் நினைப்பீங்க. அப்போ இந்த வலது பக்கம் திரும்பி போகும்போது ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள் இவை அனைத்தையும் கடப்பதற்கு பொறுமை, நிதானம் தேவை. நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த இடத்த அடையிறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏன் அடையாமல் இருக்கணும்? நீங்கள் ஏன் இந்த வாய்ப்பை விடணும்? நீங்கள் சொல்லலாம் எங்களுக்கு பிரச்சனை கஷ்டம், எங்க நீங்கள் சொல்லிடுறீங்க, எங்களுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, எவ்வளோ கஷ்டம். ஐயா, எல்லாத்தையும் தாண்டி தான் ஆகணும். நான் நடைமுறையில் உண்மையை நான் சொல்கிறேன். இங்கே மேஜிக் மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறது தெளிவாக தெரியும். இவ்வளோ நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை முயற்சியில் தானே எல்லாத்தையும் நீங்கள் கையில் பிடிச்சிங்க. இங்கே எல்லாம் வந்து மேஜிக் மாதிரி விடிஞ்சு பார்த்தோன்னா எல்லாம் மாறிடுச்சா? இல்லையே ஐயா. உங்கள் லைஃப்பில் நடந்த ஒவ்வொரு நல்லதையும் நீங்கள் படத்தில் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நொடியும் நீங்கள் செதுக்குனது. யார் வந்து உங்களுக்கு செதுக்கி கொடுத்தா? யார் வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் உருவாக்கி கையில் கொடுத்தாங்களா? நேரடியாக நீங்கள் போய் ஒரு முதலாளின்ற சீட்டில் உட்காந்துட்டீங்களா? கிடையாது. அணு அணுவாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நொடியாக நீங்கள் பட்ட கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிச்சிங்க. ஆனால் அதுதான் உங்களுடைய அடையாளம், அதுதான் நீங்கள் யாருன்றதை ப்ரூஃப் பண்ணும். சரிங்களா? ஈஸியாக கிடைச்சிட்டா அது சிம்ம ராசிக்காரங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆமாம், இங்கே ஈஸியாக கிடைக்குதுனாவே அது அவங்களுக்கு அது வந்து மனசுக்கே ஒப்பாது. அவங்களுடைய திறமையால், அவங்களுடைய முயற்சியால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு கையில் பிடிச்சி நிற்கும் போது அவங்க மனசில் வரும் பாருங்க ஒரு திருப்தி, அப்படி கெத்தாக நிற்பாங்க.
அந்த இடத்த அடையிறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குது. கிரகநிலை மாற்றங்கள் உங்களுக்கு அங்கங்கே சில சரிவுகளை கொடுக்கும் தான், இல்லைன்னு நான் சொல்ல. நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் ஏற்றத்தை கொடுத்து எல்லா இடத்துலையும் முன்னேற்றத்தை கொடுக்குன்னு நம்ம கண்மூடித்தனமாக இருந்துடக்கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ட்டு ப்ராப்ளம் தான். ஆனால் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருக்கிறது அதை விட ப்ராப்ளம். அதையும் நம்ம யோசிக்கணும். உங்களுக்கு அடிப்படையிலேயே உங்களுக்கு கண்டிப்பாக தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் தாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும், அந்த நெளிவு சுழிவு என்ன அப்படின்றத எல்லாமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நான் சொல்லியிருந்த தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க அப்படி. ஐயா, கிரகங்களின் தலைவரே சூரிய பகவான் தான். அவர் தான் உங்களுக்கு அதிபதி. தினமும் சூரியனை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க. காலையில் அவருடைய அந்த பவர், அந்த சக்தி, சூரியன் வந்தாதாங்க உலகத்துக்கே வெளிச்சம். சூரியன் உதிச்சாதான் உலகத்துக்கே வெளிச்சம். சூரியன் மறைஞ்சு நிலவு வர்றப்ப நிலா வெளிச்சத்தில் எவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ நேரம் இருக்க முடியும் சொல்லுங்க. அடுத்து சூரியன் வந்தால் தானே நம்ம உற்சாகமாக எந்திரிச்சு வேலைப்பாடுகள் எல்லாமே செய்கிறோம். அப்போ உலகத்திற்கே ஒளியை தரக்கூடிய அந்த சூரிய பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? சூரியன் போல எப்பவும் பிரகாசமாக இருக்கணும். உங்களை தவறான விஷயத்துக்காகவோ தவறான எண்ணத்துக்காகவோ நெருங்கக்கூடிய நபர்கள் உங்களிடம் நெருங்க முடியாமல், உங்கள் வெப்பம் தாங்க முடியாமல் அவங்க விலகிடணும். அந்த வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்கும். கெட்டது உங்ககிட்ட விலகி நல்லது மட்டும்தான் உங்களிடம் ஒட்டணும். அந்த ஈர்ப்புத்தன்மை சிம்மராசிக்காரர்கிட்ட இருக்கணும். அது இல்லாமல் சில பதிவுகளை நம்ம சொல்லியிருப்போம், சிம்மராசிக்காரங்க தன்னுடன் இருப்பவர்களிடம் தன் கூட யார் லைஃப்பில் பயணிக்கிறாங்களோ அவங்க யாருன்றதை நீங்கள் தெளிவாக ஒரு மனிதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம, ஏன்னா ஒருத்தருடைய மனசில் என்ன இருக்குன்னு இங்கே யாராலையும் 100% தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய பயணிக்கக்கூடிய நபர்களிடம் எப்பவுமே அவங்க யார், எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்றத ஒரு கவனம், ஒரு பார்வை, ஒரு கண்ணு இருக்கணும். இது நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. இப்போ உங்கள் திருமணமான நபராக இருந்தீங்கன்னா உங்கள் கணவன், உங்கள் மனைவி இவங்களாம் உங்கள் மேலே ரொம்ப அன்பு பாசமாக வச்சுருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அவங்கள நம்பி நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் பண்ணலாம், செய்யலாம், ஓகே. இதே மூன்றாவது நபர்கள் மேலே யாராவது மேலே நீங்கள் அதிக நம்பிக்கையை, நம்ம இப்போ நான் சொன்ன உறவுகள்லேயே கூட சில கருத்து வேறுபாடுகள் கொண்ட நபர்களும் இருக்காங்க. ஏன் இந்த ராசிக்கு அதிக பேர் இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கு, எவ்வளவு வாக்குவாதங்கள் வந்திருக்கு. நீங்கள் சொல்லி அந்த விஷயத்தை உடனே யாரும் ஏற்றுக்காம இப்போ அதை எதிர்கருத்துக்களை கொடுத்து அப்புறம் நீங்கள் சொன்னது நடந்ததுக்கு அப்புறம் யோசிப்பாங்க, ஆஹா இவங்க அன்னைக்கே சொன்னாங்க அப்படின்றத யோசிச்சிருப்பாங்க. ஆகவே முன்பே தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஒரு விஷயத்த கொஞ்சம் முன்னாடியே கணிச்சிருவாங்க, ரைட்டு இது இது பண்ணால் இது, அதனால தான் ஒவ்வொரு இடத்துலையும் இதை பண்ணக்கூடாது, இதை தான் பண்ணணும், இதை செய்யக்கூடாது, இதை தான் செய்யணும்னு கண்டிப்போடு இருக்கக்கூடிய நபர்களாக இங்கே இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சனி பகவான் 10ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலம். தொழில் பண்ணணும்னு நினச்சிங்களா, அதற்கான ஆனால் என்னன்னா வேலை, தொழில், வருமானம் இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்றதை ஒரு வாட்டி நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதில் ஒரு வேளை குறைபாடுகளோ சில அமைப்புகளோ இல்லைன்னாலும் மனசுடைஞ்சு போய் உக்காந்துடாதீங்க. ஐயா, விதியை மதியால் வென்ற நபர்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அதையும் நம்ம மறந்துடக்கூடாது, சரிங்களா? எதுவுமே இங்கே முடியல, முடியாது, வழியே இல்லைன்னு இங்கே எதுவுமே இல்லைங்க. தேடுனா வழிகள் கிடைக்கும். எழுந்து நடப்பவனுக்கு இல்லாத பாதை கூட பாதையாக உருவாகும். அதுதான் இங்கே உண்மை. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எதிரிகளே இல்லை, உங்களுக்கு நல்லதுன்னு நினச்சி வர்றவங்களும் ஏன் எதிரியாக வர்றவங்களும் எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். ஆனால் உங்களை சீண்டிட்டாதான் நீங்கள் வேறு மாதிரி மாறுவீங்க. பட் என்னென்னா இங்கே யார் மேலேயும் கோபத்தையோ இல்லை கோவப்பட்டு பேசுகிறதோ யாரையும் தாக்குறதோ இதெல்லாம் எந்த விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுடைய அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவையும் சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய கோபம், டென்ஷன் எல்லாத்தையும் வேலையில் காட்டுங்க, முன்னேறி நில்லுங்க. நீங்கள் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க நீங்கள் தூங்கினாலும் பணத்தை தரக்கூடிய அளவுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு இடத்தை அடையணும், சரிங்களா? நம்ம தூங்குன நேரம் கூட நம்மளுடைய தொழில் நமக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு உங்களுடைய அந்த தொழில் திறமைகளையும் தொழில் துறைகளையும் நீங்கள் சரியாக தேர்ந்தெடுக்கணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? ஆகவே இந்த பதிவை சிம்மராசிக்காரங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணாதீங்க நம்ம பதிவுகளை. இன்னும் வரக்கூடிய நாட்கள்லாம் நம்மளுடைய பதிவுகள் இன்னும் வேறு வேறு ஐடியாலாம் பண்ணியிருக்கிறோம், இன்னும் சில ரிசர்ச் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மூலமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் புதுசாக இருக்க போகுது உங்களுக்கு. இப்படியும் சில வழிமுறைகள் இருக்கா லைஃப்பில், இந்த மாதிரி சில விஷயத்தை அணுகலாமா அப்படின்ற பல அற்புதமான தகவல்கள், கணிப்புகள், தீர்வுகள், வழிமுறைகள் இது எல்லாம் இனிமே வரும். என்னைக்கு வந்து நம்மளுடைய சேனல் வந்து எல்லா நாடுகளுக்கும் போய் எல்லாருடைய உங்களுடைய இதயத்திலும் மனசிலும் இடம் பிடிச்சிச்சோ அப்போவே வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இனிமேல் ஒவ்வொரு கண்டென்ட்டும் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு 100% அவங்களுக்கான நல்ல வழிகளை கொடுத்துடணும். இனி அவங்க லைஃப்பில் எந்த இடத்துலையும் தடுமாறக்கூடாது, கவலை எங்கேயுமே மிஸ் ஆகக்கூடாது. உங்கள் லைஃப்பில் கிடைக்கக்கூடிய நல்லது கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் சரியாக அமைச்சுக்கணும். உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய சந்ததியின் எதிர்காலம், தலைமுறையெல்லாம் சிறப்பாக வரணும். மிகப்பெரிய நபராக வாழுங்க. இங்கே யார் இவ்வளோ தான் சம்பாதிக்கணும், இவ்வளோ தான் நீங்கள் வீடு கட்டணும், இந்த அளவுக்கு தான் நீங்கள் வாழணும்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு நல்லதை அன்லிமிட்டடாக நீங்கள் பெறலாம். சந்தோஷமாக வாழுங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், எல்லோரும் நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. இறைவன் இன்று கஷ்டத்தை கொடுத்தாலும் இப்போவும் சொல்கிறேன், எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது. உங்கள் கஷ்டத்துக்கு ஒரு முடிவு இருக்குது. நிச்சயமாக நீங்களும் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. எல்லா பதிவுலையும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.